என்ன திருமணம்
அம்மாவே
பாருடா அம்மாலே, நான் எந்த கோரிய, நான் எந்த கோரிய நான் சொல்வேன்
நான் என்ன இப்ப தவறா கேட்டுட்டேன்?
அவளா நான் வாய தொலைப்பணும், நான் வா பொறப்பு நான் சொல்லுவனா? அடே காவலா
யாரு காவல்? நான் என்ன இப்ப தவறா கேட்டுட்டு ஏன்டா எழுதுறீங்க இப்ப நீ?
அம்மால பாருடா அம்மாலே,
அது என்னம்மா?
எனக்கு நான் எந்த நேரத்துல பிறந்தோடு
காலையில ஒன்பது மணி ஒன்பதாம் வாரம் ஒன்பதாம் வருஷம் டைரியில ஏறி வச்சுக்கிறேம்மா. ஆ நீ ஏமா சிரிச்சு காப்பி குத்துறீங்க?
டே குட்டி,
குட்டி குட்டின்னு என்னையா பால் குத்துக்கிறியா?
ஆ
எனக்கு டீ குடிச்சா பித்துங்க தலை சுத்து அதுன்னு சொன்னேன்.
ஓ, பசுமால் வாங்கி பதமா காய்ச்சி இதமா கொடுக்க சொல்றியா?
ஆமா ஆமா,
வர்றவன். நான் என்ன கேட்ட நீ? என்ன கேட்ட நீ?
இந்த நாலு மாசமாடா
நான் உன்னை வச்சிருந்தேனாமா, பாதுகாத்து பத்திரமா உக்காந்து.
அப்படி விளக்கமா சொல்றா பாவி, என்ன வேற வாரி போட்டுச்சு.
என்ன பாதுகாத்து வச்சிருந்திய பாதுகாவலா போன நேரம்
அந்த அணையை ஒச்சிட்டாரா?
என்ன கேட்காத கேள்விடா.
உன்னை செவடியான்னு கேட்டாரா?
அட பாவி, நான் அப்படி கேட்கல.
கேட்டா கூட நான் ஒத்துக்கணும் திருப்புன்னு. என் மாமேர் அப்படி கேட்டுக்கிறாங்க, எத்தனையோ பேரை நான் ஒத்துங்கிறேனே.
என்ன பிச்சுக்கிறாளே,
நான் எந்த குறைய சொல்லுவேன் டாபர்.
வாயில வந்த குறைய சொல்லுமா?
நீ போன நேரமோ நான் பொண்ணா பிறந்த கொல்லடி ஐயமோ,
அது உங்க அப்பா அம்மா பண்ண தப்புமா?
இப்படி மண்ணா பிறந்திருந்தோ,
ஒரே ரூட்டு மாதிரி சட்டி பானை செஞ்சு எல்லாம் வாங்கி போய் கறிகாய் போச்சு துண்ணூறுப்பாங்க.
இப்படி மண்ணா பிறந்திருந்தா
நீ ஏன்டா அழுவுற?
இன்னைக்கு நான் யாருக்கிட்ட என் குறைய நான் சொல்ல வேண்டும்? என் கூட பிறந்தவனே சின்னவனே பெரியவனே.
அம்மா, யாரு என் ஜாமான் மேல கல் அடிக்கிறாங்க?
அடக்கு ஒடுக்கமா உட்காரடா நீ. வேற காலை பறக்கணும் உட்கார்ற.
பரவாயில்ல, நல்ல வேலை. நான் உக்காந்து இங்க அடிச்சாங்க, அந்த அம்மா உக்காந்து
டேய்.
கல்லடிக்கிற போய் நான்
ஆ?
அதான்
என்ன கேட்ட இப்ப நீ?
ஐயோ
அதான்.
என் குறைய எடுத்துக்கின்னு அந்த ஊரு குளத்தாண்ட போனா
என்னம்மா ஆச்சு, என்னம்மா ஆச்சு?
என் குறைய நாலு பேரு குனிய வச்சு கேக்குறாங்க.
கேப்பாங்கம்மா கேப்பாங்கம்மா, சிட்டு முடிஞ்சு போச்சுமா.
நீ ஏன்டா அழுவுற?
போன குறுப்பு ஒன்றும் வரலையே.
இன்னைக்கு நான் பட்டு புடவை கட்டி அம்மா ராசாத்திடும்.
அம்மா காலையில் எங்க நான் கல்யாணத்துக்கு போக போறியா? பெருசு கல்யாணமா? பொங்கல் ஒன்று பார்சல் பண்ணிக்கணுவாமா?
என்னத்து கல்யாணம்?
பட்டு போடுன்னு சொன்னேன்.
இன்னைக்கு நான் பட்டு புடவை கட்டி நான் பிறந்த பட்டணத்து அம்மா அம்மா அன்னைக்கு பார்க்க வந்து
ஏமா பட்டணத்துக்கு எம்ஜிஆர் சமாதி, கலைஞர் சமாதி, அண்ணா சமாதி, ஜெயலலிதா சமாதி பார்க்க போறியா?
பட்டணம் என்னடா அது அல்ல, நான் பிறந்த ஊரா.
வேற இல்ல, அது ஊருன்னு சொல்லுங்க, கிராமத்து பட்டணம் சொல்லப்படாது.
இன்னைக்கு நான் பட்டு என்னடா உள்ளே இருக்கிற
அது ஒன் வே, வந்தவையே போயிடுச்சு.
பட்டு புடவை கட்டி நான் பிறந்த பட்டணத்தை பார்க்க வந்துட்டோ.
அம்மா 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 அம்மா, பனியில எல்லாம் அடிச்சு போதும்மா.
என் பெரிய அண்ணன் பொண்டாட்டி,
முழுவாத கீதா இல்ல கல்யாணம் ஆகி போச்சே முழுவாத கீதான்னு கேட்டேன். ஆனா அது முழுவாத ஆகாது. எப்பயுமே மாமியார் வீட்டுக்கு போனா சந்தோஷமா சிரிக்கணும், ஜாலியா இருக்கணும். அப்பதான் குழந்தை கூட வந்து பிறக்கும். அது மாமனாரை பார்த்தாலும் மூஞ்சி உம்முன்னு வச்சுக்கோ, மாமியாரை பார்த்தாலும் மூஞ்சி உம்முன்னு வச்சுக்கோ, என் வீட்டுக்காரனை பார்த்தாலும் மூஞ்சி உம்மு மூஞ்சி உம்முன்னு வச்சுக்கோ, குழந்தை பிறக்காது.
என் பெரிய அண்ணன் பொண்டாட்டி இன்னைக்கு பங்குக்கா வந்து அம்மாலே கேட்கற.
இன்னைக்கு நான் பங்குக்கு நான் வரல.
நான் ஒரிஜினலாக காட்டி இங்க வந்து உக்காந்துருப்பாரு.
டபரு டபரு எங்க அம்மா பிறந்த பட்டணத்தை இன்னைக்கு பார்க்க வந்தேன்.
அவா
ஐயோ என்ன உன்னை தூக்கு போறாங்களா? ஐயோ ஆ நீ கிடக்குறாண்டி.
நீ ஏன்டா அழுவுற? அவ தான் என்ன, நான் ஒண்ணுமே கேட்கல அழுதுன்னு இருக்காவ.
இந்த பாரு அவயவெல்லாம் பேசுற மரியாதை உட்காரு.
என் பொண்டாட்டி பின்ன எப்படி பேசுவாங்க?
பொண்டாட்டி
அவ இவ என்று ஏக வசனத்தில்
ஆ? அவ இவ
அண்ணா எல்லோ கலர் அண்ணா யார் அங்க? இன்னைக்கு நான் சிகப்பு புடவை கட்டி
ஏமா மருவத்தூர் கோயிலுக்கு போறியா? பங்காரடிக்கால் செத்துட்டாரான், கல்புரம் கொளுத்திட்டு வந்துரு.
இன்னைக்கு நான் சிகப்பு புடவை கட்டி நான் பிறந்த சீமையே அம்மா அப்பாக்க வந்தோ என் சின்ன மண்டாட்டி
யாருன்னா இசு முடிச்சா இல்ல லவ் பண்ணி இசு மோச்சான்னு கேட்டேன்.
ஆ?
என்ன
என் சின்ன அண்ணன் பொண்டாட்டி எம்மோ நான் வந்து
ஏய்,
இன்னைக்கு நான் சீருக்கு நான் வரல.
நீ ஏன்டா பிறண்டு பிறண்டு அழுவுற?
எங்க அம்மா பிறந்த சீமையே இன்னைக்கு பார்க்க வந்திருக்கியோ.
ஆ?
என் தகுதி என்ன தர தரண்ணா
உன் டப்பா சீட் என்ன?
அம்மா ராசாத்தி ஹைகோர்ட் பாப்பாத்தி
நான் ஜோதி மகாராணி.
என்ன மிலிட்டரிக்காரு கேட்டாங்க,
அவர் ரிவால் தூக்கி காட்டியிருப்பாரு,
என்ன போலீஸுக்காரு கேட்டாங்க,
அவர் லட்டி தூக்கி காட்டியிருப்பாரு,
என்னை ஹெட்மாஸ்டர் கேட்டாரு,
அவர் பேனா தூக்கி காட்டியிருப்பாரு,
இந்த ஒரு தலைவர் கூட என்ன கேட்டாங்க. அடி ஐயமோ
அவருக்கு நீ ஓட்டு போட்டிருப்பிய.
இல்ல அவர் போயிட்டாரு. அங்க இருக்காரா? ரெண்டு பேரும் வச்சுக்கிதான் என்ன பண்றது? ஒண்ணு ஏங்க ஒரு நாளைக்கு அவரு வரட்டும், ஒரு நாளைக்கு இவரு வரட்டும். இப்போதைக்கு அவர் மாலை போடுங்கிறாரு. மாலை போயிட்டு சபரிமலைக்கு போயிட்டு அதுதான் அவரு போயிட்டு வந்துட்டோம். அதுக்கு வரைக்கும் இவரு பார்க்கட்டும். ஷிஃப்ட் கணக்கு தான். என்ன ஷிஃப்ட்டுக்கு போல தெரியாது உங்களுக்குலாம். உனக்கு தெரியாது, உனக்கு தெரியாது ஒண்ணும். அப்படி லைனை பே இந்த ஏன் அங்க போற? என்ன ஐஸுக்காரன் கூட
அவன் சப்ப சொல்லியிருப்பான்.
ஓ
ஐஸ் மீந்துட்டு அவன் என்ன பண்ணுவான்?
அப்படியான பெரிய பெரிய அதிகாரிலாம் கேட்டாங்க.
யார் ஐஸ் விற்கிற பெரிய அதிகாரியா?
இல்ல குட்டி, நியாயத்தை பேசு.
நானு ஆ
ஆமா, நான் என்ன சொல்றேன், ஒரு நாட்டு மன்னர் நாலு மாசத்துக்கு அப்புறம் வராரு.
ஆ ஆ
வந்த உடனே சாப்பிட்டியா கொண்டியா என்ன பண்ற ஏது பண்ற
உம்மா தாலி அறக்கா அங்கெல்லாம் பாவாது. என் தம்பி அவன் படுத்துங்கிறான். போய்
அப்படி வந்த உடனே பட்டுச்சு கை
ஆ படாது. என்ன போனேன் பட்டுச்சா?
நான் உணர்ந்த நான் வேற.
ஆ உணர்ந்த உணர்வு நீ.
அப்படி வந்த உடனே சாப்பிட்டியா கொண்டியா என்ன பண்ற ஏது பண்ற ஒரு வார்த்தை கேட்கல. ஆ ஒண்ணு கூட இல்லை.
அது உணர்ந்து
கவுடிக்கா சீ, என்ன கேட்குற ஒரு தொடப்ப கட்டேன். அதான்
என்ன சொன்னானா தம்பி என்ன சொன்னானான்னு
அமைதியா டாபரு. ஏய் என்னடா அட டப்பா
ஒரு டோலு. ஆ சொன்னா கேட்க மாட்டேறாங்க.
இந்த பார், தூரத்தில் உட்காந்துக்கிற எந்த பேசக்கூடாது.
ஆமாம், கிட்ட உட்காந்து பேச.
அப்புறம் நான் இறங்கி அங்க வந்துன்னு வச்சுக்க.
ஆ
ஏம்மா செல்வி அம்மா எவன் வாங்க பேசுறவா?
ஓ செல்லியம்மா வாமா.
அப்படி வந்த உடனே சாப்பிட்டியா கொண்டு என்ன பண்ற ஒரு வார்த்தை கேட்கல குட்டி.
ஆ கே கேட்கணும்.
தாம்பளை வந்து என்ன கேட்டார் தெரியுமா?
என்ன என்ன கேட்டாரு?
என் பொண்ணு எங்கன்னு கேட்கிறாருடா.
ஆ
அதுதானே கேட்டேன் நானு.
எஜமா வா.
என் என் பொண்ணு தான் கேட்டேன், வேற தப்பா கேட்கலையே.
இல்லை இல்லை தெரியாது கேட்டு வந்த உடனே அம்மா கிட்ட பேச பொண்ணை பற்றி பேசிக்கிறீங்க.
ஏ சந்தோஷமா இருந்தடா.
இங்கே என்ன நடக்குது தெரியுமா?
என்ன நடக்குது?
உங்கள் பொண்ணுக்கும் அம்மாவுக்கு அறவே ஆகலை.
ஏன் என்ன
அன்னாடிக்கு சண்டை. எங்கள் அப்பனுக்கு ரெண்டாம் தரம் வந்த தெவடியா ஏண்டி சும்மா உக்காந்துங்கிற?
என் பொண்ணா கேட்டுக்க மாட்டாளே?
ஆ தண்ணி எடுத்து வந்து தவளை எடுத்து தலைமையில அடிக்குது. அது அச்சாறு பார் தொடர்ந்து அரை மணி நேரமாக பெருகிட்டு இருந்தது.
டேய்
ஒரு நாள் மாடி மேலே நின்று ரெண்டு பேரும் முடி பிடிச்சி சண்டை போட்டுக்கிறாங்க.
விலை கொண்டு நீ போய்
நம்ம விளக்கலான்னு போனேன், நடுப்புற மாட்டிக்கினேன். வர மாடி பல்லுந்து மூணு பேர் உண்டு வரோம். டமால் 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 உண்டு.
அடிபட்டிருக்க மாடா உனக்கு.
எனக்கு சுத்தமாக பல்ல.
ஏன்?
நான் நம்ம நடுப்புற மாட்டு மெட்டு கொத்து.
ஆடா ஏய், இதுக்கு தான் என்னுடைய மனைவி அழுதுகிட்டு இருக்கல.
ஆமாங்க, கூப்பிடு கூப்பிடு.
ஐயோ வசந்தரா வசந்தரா வசந்தரா,
அப்பா அவா
நான் இதானே கேட்டேன், தப்பாவை கேட்டேன். நம்ம பொண்ணு ஏன்டா அம்மாவை அழுவுற?
அவா அவா
டேய் நீ ஏன் அழுவுற?
சும்மா மூச்சு வாங்க.
என்னங்க
நம்ம பொண்ணு தானே கேட்டேன், ஏன்
நீங்க அப்படி கேட்க கூடாதுங்க.
ஆமா ஆமா
என்ன தவறா எதுவும் கேட்கலையே?
நீங்க நடிக்கிறீங்களா? அடிங்க, உதைங்க, சித்திரவதைப்படுத்துங்க.
ஆமா. எவ்வளோ ஒரு நாள் சேனரு.
என்ன அவர் செய்ய மாட்டார் தாண்டா நான் சொல்றேன்.
என்னது
சரி பரவாயில்லம்மா.
நீங்களும் ஒரே மரம், நானும் ஒரே மரம்.
ஆமா
என்னது அந்த மரம் பட்டு போச்சு.
பொங்க மரம் பொங்க மரம்.
ஆறக்க தெரியாதவனுக்கு
ஆ சொல்லிட்டாரு போல.
அதே தான். அதனால நான் என்ன சொல்றேன், நீங்க நடி மாமா, உனக்கு உரிமை இருக்குது சீமா.
ஐயோ செல்லம் அழுவாத செல்லம்.
தெய்வமே.
வேண்டாம், நீ அழுதல் தாங்க மாட்டேன்.
இப்போ பொண்டாட்டி ஒரு சிலவுக்கா இருப்பான்.
ஆ
நீ என்ன அடி, நீ என்ன ஓடி,
ஐயோ,
இது போல் தேடாதான் இட்டு போட்டு அடிப்பான்.
அழ வேண்டாம்.
உன் பொண்ணு என்ன அடிக்கிறா, உதைக்கிறா, சித்திரவதை பண்றா உன் பொண்ணு.
ஆ இங்கே தான் அப்படி பேசுவான் வெளியே உள்ள எடுத்துமா கும்பு
என் பொண்ணு அப்படி செய்திருக்க மாட்டாங்க.
என்ன அடிக்கட்டுங்க, என்ன உதைக்கட்டும்.
கும்பு கும்புவான். ஆ
அந்த அடிப்பட்டா மருந்து போட்டா ஆறிடும் மாமா.
நல்லா நடிக்கிறா பார்.
அதனால
அவ என்ன கேட்கறா பாரு, ஒரு ஒரு வார்த்தை நுணுக்கு நுணுக்குமா கேட்கறா.
ஆமாம், நுண்ணு நுண்ணு
என் பொண்ணை கேட்டிருப்பான்.
நேத்து தெரியல, முந்தா நேத்து தெரியல மாமா.
தெரியல நான் ஓடாண்டி
டேய், என்ன தனி என்ன பேசுகிற?
அங்கே நான் பேசுகிறேன். எங்கள் ஆயா ஒன்று வந்து
என்ன கேட்ட முதலாளி நம்ம
நேத்து தெரியல, முந்தா நேத்து தெரியல மாமா.
தெரியல நான் தேவையா விட்டு போயிடேன்.
அவ என்ன கேக்குறா
என்னன்னு
என்ன விட்டு விட்டு பேசுகிறேன்
மாமா.
என்ன கேட்ட?
அவன் யார வாடி போய் கேடுக்கிறான்?
டேய்,
ஆயா ஒன்று வந்து பேசுங்க.
உம்மா தாலி அறுத்துட்டு வருவேன்.
அடுத்தது சுத்தமாக எங்கள் அப்பங்காரன் எனக்கு பிடிக்கல. வந்து அடுத்தது ஒரு குவார்டர் வாங்கினா அவனே குடிக்கிறான். நைட் தரமாட்டேன்றான் எனக்கு. ஆ நான் குடிச்சா மட்டும் குரங்கு மாதிரி வந்து உக்காந்துக்கிறான் எங்கள் அப்பங்காரன்.
யாரு என்ன பொழப்புடி ஒரு
நாட்டை வாய வைக்கிறோம், நாட்டை வாய வைக்கிறோம்.
நீ எல்லாம் நேரத்து கிடக்குற, அவளாம் வாழ வைக்கிறான்.
ஆ
அவன்
இதை வந்துமா நேரம் ஆச்சு.
என்ன எல்லாம் இருக்குது.
இல்ல மாமா, அப்படி உன் பொண்ணு என்ன கேக்குறா.
இருந்தால் மட்டும் என்ன கிடைக்குது?
ஆ
கோயிலில் மணி சத்தம் கேட்டால் தான் நான்.
அப்படி வந்த உடனே உன் பொண்ணு என்ன என்ன தெரியுமா கேட்டா?
என்ன கேட்ட?
நீ யாரு நீ?
ஆ
ஏய், நீ எங்க அப்பனுக்கு ரெண்டாம் தரமா வந்துக்கிற அப்பாட்டிடி.
ஏய், நீ ஏன்டா அழுவுற? லைட் கம்மி சாயாத, அதை விடுறா. ஏண்டா பாவி?
கேட்டு நம்ம மனசு தாங்க முடியலங்க. தூ மாட்டின்னு சாவலான்னு ஒரு மணி கவுத்து எடுத்துன்னு வந்தாங்க. மரம் எங்கேயுமே இல்லை, அவன் அடுப்பு வெட்டி எடுத்துன்னு வந்துட்டுக்கிறான். சரி பரவாயில்ல, தண்டவாளத்தில் வந்து சாவலான்னு தண்டவாளத்தை தேடி போனாங்க. எவனா தண்டவாளத்தை எடுத்து வெள்ளிக்காரி போட்டு போட்டுக்கிறான்.
ஐயா ஐயா,
சரி கந்தல் வீந்து சாவலான்னு கந்தை தேடி போனாங்க. இந்த நடிகர் வடிவேல் கந்தெல்லாம் தூக்கி போட்டாராங்க.
அவர் வந்து தூங்கி போன கத்தலாம்.
எனக்கு வேணாம் மாமா, நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன்.
பணம் கூட என்ன தூங்கி போவாங்க. என்ன முடிவு?
இதுக்கப்புறம் நான் என்னத்துக்கு இருக்கணும்?
இனிமே ஆட மாட்டாங்க. இந்த மேடையோட சரி, இனிமே நாடகம் ஆட மாட்டாங்க.
அடா பாவி,
ரசிகமா எங்க அம்மா தர ஆரத்தில் சத்தியம் பண்ணிட்டாங்க.
அடா பாவி.
ஏ வாய மூடுறான், அப்படிலாம் இருக்க மாட்டேன். ஐயோ,
தேவடியா
ஆ
அப்படி இல்லையா கொஞ்ச நேரம் பராக்கா வெளியே போய் வரணும்.
அந்த உள்ள வந்து உக்காந்துக்கிறார் அது மாதிரியா?
அவன் கிடக்குறான் இந்த பையன். அதனால மாமா, நான் ஒரு முடிவு எடுத்துட்டு நீங்க தப்பா நினைக்காதீங்க. என்ன நம்ம பொண்டாட்டி இப்படி பேசுறாளே கொள்றாளே.
எந்த முடியுமா?
என்ன முடிவு?
எந்த முடியும்?
ஆ
எந்த முடி எடுக்க போற?
ஏய்,
முடிவுடா, முடிவுடா பாவி.
இல்லை முடியல.
அப்புறம் அசிங்கமா சொல்றேன், எடுக்கிறியா?
யாரு ஆள் ரெடியாக இருக்கிற உனக்கே அந்த காலம் உனக்கே.
நானு யார் அந்த ஆளு? வேணாம் அம்மா, இந்த அரண்மனை இருந்தா
ஆ
ஒண்ணு நான் இருக்கிறேன்,
ரெடி.
இல்லைன்னா உன் பொண்ணு இருக்கட்டும், யாருன்னா ஒருத்தர் இருக்கட்டும்.
ஆ
நீ நீக்கே முடிவு எடுத்துட்டு போயிடு, என்னால வாங்க
ஆ
இருந்தா நீ இல்லைன்னா என் பொண்ணு.
முடியாது.
ஆ
டேய்
என்ன
ஃபீல் பண்ணிக்கிற அம்மா சொன்னது கேட்டியா?
ஃபீல் பண்ணிக்கிறியா? சொல்றதை கேட்டியா என்ன?
பொண்ணு ஓணுமா நான் ஓணுமான்னு கேட்குறாங்க. நீ தான் முடிவு பண்ணும். இந்த வா, பொண்ணு போனா பொண்ணை நம்ம பெற்றுக்கலாம், பொண்டாட்டி போனா பொண்டாட்டி பெற்றுக்க முடியுமா?
கொஞ்சம் மாட்டுக்கிறான்.
ஆனா பாய் பெத்து முடியாது. ரெண்டாவது பொண்டாட்டி கட்டிக்கலாம், வேற பொண்டாட்டி.
அது தெரியாதுங்க. போங்க, சமாதானம் பார்த்து கூப்பிடு கூப்பிடு.
வசந்தா, எப்பொழுது பார்த்தாலும் உனக்கு என்னுடைய மகளுக்கு எப்பொழுது சண்டை சண்டை சச்சரவு.
எதெல்லாம் பண்ணி முடிவு பண்ணு. போகும்.
சித்தனை கொடுமை பெருசா போச்சு, சித்தனை கொடுமை பெருசா போச்சு. உனக்கு ஆத்திரம் இருந்தா என்னுடைய பெண்ணை கணரும் குட்டப்படி தள்ளு, நிம்மதியா இரு, போயிட்டு வா.
என்ன ஒரு ஆசை குட்டியை சொல்றான்.
அம்மா
ஐயோ, நல்லா இல்லையம்மா இந்த.
ஏம்மா, ஏய், இந்த கேவனை கேவன் நினைக்க போற மோசமான அடங்குதுமா.
நல்லா கேட்பாரு தெரியுமே.
ஐயோ, அவரு சொல்றாரு இவரு.
ஆ என்ன பொண்ணு பிடிக்கல கிணறா குட்டியா தள்ளுன்ட்டாரு.
ஏண்டா எங்க வீட்டுக்காரர் என்ன சொன்னாரு? இதுதான் நல்ல சமயம்.
ஆ
அந்த என் சக்கால் தேர் பெத்த பொண்ணு எதுனா பழடிச்ச கிணறு குட்டியை பாத்துறதா முத வேலை.
ஏமா எங்க போப்பாரு? நம்ம தந்தவன் திலேக்குது.
அப்ப சீக்கிரம்.
வா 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 வா.
ஆறு அடி வீடு அதன் பேரு சுடிக்காடு. போனா திரும்பி வர முடியாது. கொஞ்சம் நாளான இருக்கும் இடம் தெரியாது. ஆறு அடி வீடு. ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடி வரும் உலகத்திலே. ஆறடி மண்ணு தாண்ட நிரந்தர இந்த உலகத்திலே.
எத்தனை மணிக்கு போலாம் சொல்லு?
ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடி வரும் உலகத்திலே. ஆறடி மண்ணு தாண்ட நிரந்தர இந்த உலகத்திலே. ஆறடியோ நிரந்தர இல்ல பூமியிலே. உனக்கு உன் மேல ஒருவன் படுக்க வருவான் போட்டு பாரு கணக்கு.
மூணு மணிக்கா போயிடலாமா?
உன் மேல ஒருவன் படுக்க வருவான் போட்டு பாரு கணக்கு. ஆறு அடி வீடு அதன் பேரு சுடுகாடு. போனா திரும்பி வர முடியாது. கொஞ்சம் நாளான இருக்கும் இடம் தெரியாது. ஆறு அடி வீடு.